இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்ட் நியூ யூனிகார்ன். ரெண்டு வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே புத்தம் புதுசா இருக்கு. நம்ம நீங்க டக்குன்னு பார்க்கும்போது நீங்க நேரில் வரும்போது பார்த்தாலே தெரியும், ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மாடல் எப்படி வச்சிருப்பாங்களோ ஸோ அதே மாதிரி வச்சிருக்காங்க. எந்த சைடுமே ஃபேட் ஆகல. இதுல இன்னொன்று என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இன்ஜின் உள்ள ஸ்டிக்கர் கிளிக்கல, இன்ஜின் உள்ள ஸ்டிக்கர் கிளிக்கல, வீல் ஸ்டேல் உள்ள ஸ்டிக்கர் கிளிக்கல. ஸோ அந்த அளவு பிராண்ட் நியூ கண்டிஷன் வச்சிருக்காப்ல கஸ்டமர். ரெண்டாயிரத்தி இருபது மாடலு இந்த கண்டிஷன்ல வச்சுட்டு இந்த கஸ்டமர் சிங்கிள் ஓனர், மதுரை வண்டி தான் இது. மதுரை வண்டி, வெளியூர் வண்டி கிடையாது, மதுரை வண்டி. மொத்தமே பதினாறாயிரத்தி முன்னூத்தி பத்து கிலோமீட்டர் தான் ஓட்டிருக்காப்ல. இந்த வண்டி கஸ்டமர் கேட்கற விலை எண்பத்தோரு ரூபா கட்டி பாட்டிருக்காரு, எண்பத்தோராயிரம் ரூபா கட்டி பாட்டிருக்காப்ல. வாங்க, பிரைஸ் ஃபிக்ஸர் கிடையாது, கொஞ்சம் முன்ன பார்த்து பேசிக்கலாம். நீ போஸ்ட் போற டேட் பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போடுறோம். இந்த வண்டி இருக்க இடம் பாத்தீங்கன்னா மதுரை எஸ்கேஆர் பைக்ஸ்ல இருக்கு. வேணுங்கிற கொஞ்சம் நேர்ல வாங்க. நாளைக்கு ஆத்துல அழகர் இறங்குறாரு. ஸோ வாங்க, நாளைக்கும் கடை இருக்கு. அப்படியே வந்தீங்கன்னா நம்ம கடையில் வண்டியெல்லாம் பார்த்துட்டு அழகரையும் பார்த்து நீங்க வீட்டுக்கு போயிடலாம். ஸோ வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். Thank you. பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலு Yamaha F Z version three. அதாவது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை வர்றது பார்த்தீங்கன்னா வெர்ஷன் டூ, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, சில வண்டிகள் இருபத்தி மூணுல வரும். மிச்சம் இப்போ வர்றது எல்லாமே வெர்ஷன் ஃபோரு. வண்டி பார்த்தீங்கன்னா தரமா இருக்கு. ஆரம்பத்தில் போட்ட வண்டி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லான்ச் பண்ணும்போது அந்த வண்டி. வண்டி நல்லா தெளிவா இருக்கு. சிங்கிள் ஓனர், மதுரை வண்டி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் Yamaha F Z version த்ரீக்கு நம்ம சொல்ற விலை எழுபத்தி மூணு ரூபா சொல்றோம். எழுபத்தி மூணு ரூபா சொல்றோம். ரேட் ஃபிக்ஸட் கிடையாது. வாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்து குறைச்சு பேசி கொடுத்துடலாம். இது போ எஃபிஜெட் மட்டும் நம்மகிட்ட அஞ்சு வண்டி இருக்கு. ஸோ எஃபிஜெட் வேணுன்றாலே நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா SKR Bikes, மதுரையில இருக்கு. ஸோ நேரில் வாங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச வண்டியை பார்த்து எடுத்துங்க. இன்னைக்கு போஸ்ட் போற டேட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போடுறோம். கொஞ்சம் நேரில் வாங்க, பார்த்துட்டு thank you. பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் எலக்ட்ரா, ஒரு லோ பட்ஜெட் எலக்ட்ரா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, மதுரை வண்டி, டிஎன் ஐம்பத்தொம்போது பிபி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு வண்டி நம்பரு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியா இருக்கு. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு வரை வர்ற இந்த இந்த டைப் மோனோகிராம் வர்றது, அதாவது ஆறு ஓ, இந்த ஆறு ஓ ஜாயின் லெட்டர் இல்லாம மோனோகிராம் வர்ற வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ வர இன்ஜினோட நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ட்வின் ஸ்பார்க் இன்ஜினு. இந்த வண்டி நம்ம சொல்ற விலை, இந்த வண்டி நம்ம சொல்ற விலை ரொம்ப லோ பட்ஜெட்டா எண்பத்தாறு ரூபா சொல்றோம். எண்பத்தாறு ரூபா சொல்றோம். இந்த வண்டியில எந்த குறையுமே கிடையாது. செல்ஃப் வண்டி தான். இன்ஜின் ஆயில் மோகன் மாத்தி இருக்கு. ரெண்டு டயரு, செயின் ஸ்ப்ராக்கெட்டு எல்லாமே நல்லா இருக்கு. கிலோமீட்டர் வெறும் முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். ஒரு லைட் யூஸ் பண்ண வண்டி தான். வாங்க, இன்னைக்கு போஸ்ட் போற டேட் பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போறோம். இந்த வண்டி இருக்க இடம் பாத்தீங்கன்னா மதுரை SKR Bikes இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க, இல்ல நேர்ல வாங்க. நாளைக்கு அழகர் ஆத்துல இறங்குறாரு. நாளைக்கு கடை இருக்கு, நாளைக்கு கடை இருக்கு. ஸோ வெளியூர்ல இருந்து வந்தாலும் சரி, லோக்கல் வந்தாலும் சரி, நாளைக்கு நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்க. இது தவிர்த்து நம்ம நிறைய வண்டி இருக்கு, வேணுங்கிற வண்டியை பார்த்துருக்குங்க. Thank you. SKR Bikes வந்து கார்த்திக் ராஜா பேசுறேன். இன்னைக்கு நம்ம எஸ்கேஆர் ஹோம்ஸ்ல எஸ்கேஆர் ஹோம்ஸ்ல ஆயிரத்தி நூறு சதுரடியில் ஆயிரத்தி நூறு சதுரடியில பிரம்மாண்டமான ஒரு புது பொலிவோட ஒரு வீடை போய் பார்க்க போறோம். அந்த சைட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி தெரியுது பாத்தீங்களா, அது அம்மன் ரெஸ்டாரண்ட். இந்த அம்மன் ரெஸ்டாரண்ட்டுக்கு எதிர்த்தாப்புல காமராஜர் நகர்னு உள்ள போகும், அதுக்குள்ளதான் இருக்கு. இந்த அம்மன் ரெஸ்டாரண்ட் பாத்தீங்கன்னா நம்ம மதுரை டிமார்ட்ல இருந்து மதுரை டிமார்ட்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு. இதுல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல நம்மளோட சைட் இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். Thank you. பார்த்துட்டு இருக்கிறது ஆயிரத்தி நூறு சதுரடியில் உள்ள வீடு, நம்ம சொன்ன வீடு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த வாசல் இருக்கு, வடக்கு பார்த்த வாசல் இருக்கு.
காமராஜ் நகர்ல லட்சுமி நகர், லட்சுமி நகர்ன்ற ஏரியால இருக்கு. வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. உள்ள உள்ள எல்லாத்தையும் காமிக்கிறோம், உங்களுக்கு வீடியோ ஃபுல்லா காமிக்கிறோம், அப்படியே பாருங்க. Thank you. இன்னைக்கு நம்ம எஸ்கேஆர் ஹோம்ஸ்ல, எஸ்கேஆர் பைக்ஸ்ல எப்படி நம்ம ரேட்டை உடச்சு தர்றோமோ ரேட்டை உடச்சு தர்றோமோ அதே மாதிரி எஸ்கேஆர் ஹோம்ஸ்ல எஸ்கேஆர் ஹோம்ஸ்ல காமராஜர் நகர்ல அவனியாபுரம் டிமார்ட் கிட்ட உள்ள காமராஜர் நகர்ல ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு, எல்லாமே முக்கால் அடி சவரு, எல்லாமே முக்கால் அடி சவரு. வீட்டுல ஒரு வேலை கூட கிடையாது, ஒரு வேலை கூட நீங்க கை காமிச்சு அந்த வேலை இந்த வேலை எதையுமே சொல்ல தேவையில்ல. அந்த அளவுக்கு குவாலிட்டியான வீடு. ஆயிரத்தி நூறு சதுரடிய வெறும் நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய் தர்றோம். நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய் தான் மொத்தமே இந்த வீட்டு ரேட்டே சொல்றோம். ஓவரால் மூணு புள்ளி பதினஞ்சு சென்ட் டோட்டல் ஏரியா. அதுல பில்டிங் ஆயிரத்தி நூறு சதுரடி, கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி எண்பது சதுரடியில ஆயிரத்தி நூறு சதுரடி வீடே இருக்கு. வெளியில மார்க்கெட்ல போய் விசாரிச்சீங்கன்னா சதுரடி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லுவாங்க. ஆறாயிரத்தி ஐநூறு எவ்வளவு வரும்? ஆயிரத்தி நூறு சதுரடிக்கு இந்த வீட்டோட விலை எழுபது லட்ச ரூபா சொல்லுவாங்க. நாங்க உங்களுக்கு சொல்ற விலை வெறும் நாற்பத்தி மூணு லட்ச ரூபான்னு சொல்றோம். சதுரடி நாலாயிரத்தி ஐநூறு கூட சொல்லல, அதோட குறைச்சு தான் சொல்றோம். ஸோ வாங்க, ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க, பெஸ்டா பண்ணி தர்றோம். வீடு தரமா இருக்கு, வடக்கு பார்த்த வாசல் கிடைக்காது. வாங்க, பெஸ்டா பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி தந்துடுறோம். Thank you. உள்ள வாங்க, அப்படி வீடியோ உங்களுக்கு ஃபுல்லா வீடியோ ஃபர்ஸ்ட் காமிக்கிற வீடியோல. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகோ, போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமா இருக்கு. ஒரு அஞ்சு டூ வீலர் நிப்பாட்டலாம் அந்த அளவு இருக்கு. இங்க வெளியில ஒரு காமன் பாத்ரூம் டாய்லெட் போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸ் பாத்தீங்கன்னா இந்த சைட்ல மேலே ஏறுது. உள்ள நீங்க ஹால் பாத்தீங்கன்னா இருபதுக்கு பத்து பிரம்மாண்டமான ஹாலு. அப்படி உள்ள வந்து பாருங்க. ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி இருந்தா கூட நீங்க அப்படியே தங்கிக்கலாம். ஸோ அந்த அளவு தரமா இருக்கு. அப்படியே பாருங்க. நீங்க நம்மளோட சைட்ல ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாது, ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா இடத்துலயும் உங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல்ல எப்படி இருக்குமோ அந்த அளவு வலு வலு வலுவலுன்னு உங்களுக்கு பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. எல்லாமே பிராண்ட் நியூ தான், எல்லாமே நல்லா தரமா இருக்கு. கதவு ஃபுல்லா தேக்கதவு தான். அப்படியே காமிங்க. கிச்சன் அடுத்தது நீங்க பாக்குறது கிச்சன். இந்த இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ச் உங்களுக்கு ஒரு நல்ல வடிவம் கொடுத்துருக்காங்க. மேல ஃபால் சீலிங் எல்லாமே நல்லா தரமா போட்டிருக்காங்க. அடுத்தது கிச்சன் பாத்தீங்கன்னா கிச்சன் நல்ல குவாலிட்டியா இருக்கும். அப்படியே வந்து காமிங்க, நல்லா பெருசு, full and full tiles with கிரானைட்டோட போட்டிருக்கோம். இதையும் பாருங்க, அப்படியே நல்லா காமிங்க. எல்லாமே நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷன்ல தான் இருக்கு. அப்படியே வாங்க உள்ள வாங்க. அடுத்தது இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ பிஹெச்கே வீடுனால உங்களுக்கு ரெண்டு ரூம் இருக்கு. ரெண்டு ரூம்லயுமே அட்டாச் பாத்ரூம் இருக்கு. ரெண்டு ரூம்லயுமே அட்டாச் பாத்ரூம் இருக்கு. அப்படியே வந்து இப்ப காமிங்க. இது ஒரு ரூமு. ஸோ இந்த ரூமுக்கு உங்களுக்கு இது அட்டாச் பாத்ரூம். இதை காமிங்க, இது உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட இருக்கு இந்த ரூமுக்கு. அடுத்தது இன்னொரு ரூம் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இதுல சுத்தி எல்லாமே வென்டிலேஷன் இருக்கு. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா சுத்தி வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா சைடும் ஓப்பன் வந்துருக்கும். ஹால்லேயே உங்களுக்கு ஜன்னல் வந்துடும், அந்த ரூம்லயே ஜன்னல் வந்துடும். சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு சந்து பாதை மாதிரியே கொடுத்துருக்கோம். அப்படியே காமி, இதை காமி.
பாருங்க, எல்லாமே நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கும். ஒரு சின்ன ஸ்கிராட்ச் எதுவுமே இருக்காது. எல்லாமே நல்லா த தரமா அப்படியே இருக்கும். உங்களுக்கு எந்த வித எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, பிளம்பிங் ஒர்க்கு எதுவுமே கிடையாது. ஏ டு ஜெட்டு. இந்த வீடு வாங்குற ஆளு ரொம்ப சீப் ரேட்ல தர்றோம். வெளியில பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இந்த அளவு ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீடு மினிமம் புது வீடு கட்டுறாள் பாத்தீங்கன்னா எண்பது லட்சம், எழுபது லட்சம், எண்பத்தஞ்சு லட்சம் அப்படின்ட்டு அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ரேட் சொல்லுவாங்க. இது உங்களுக்கு ஆயிரத்தி நூறு சதுரடி வீடை நம்ம சொல்ற விலை ரொம்ப சீப்பு, வெறும் நாற்பத்தி மூணு ரூபா சொல்றோம். நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்றோம். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஆயிரத்தி நூறு சதுரடி இன்னைக்கு நீங்க கட்டினாலே முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வந்துடும் கெட்டுறதுக்கு மட்டுமே. இது போக இடம் இருக்கு, கிட்டத்தட்ட மூணையா சென்ட் இடம், மூணு புள்ளி பதினஞ்சு சென்ட் இடத்துல ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்ல பில்டிங் இருக்கு. மூணு புள்ளி பதினஞ்சு சென்ட் இடத்துல ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்ல பில்டிங் இருக்கு. அந்த பின்னாடி இந்த கிச்சன் பின்னாடியே உங்களுக்கு உங்களுக்கு கொல்ல போற மாதிரி விட்டுருக்காங்க. இதுவும் நம்மளோட இடம் தான். கிச்சன் பின்னாடி கொஞ்சம் இடங்கள் இருக்கு, அதையும் பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம இடம் தான். உங்களுக்கு நம்ம மேல உங்களுக்கு மொட்டை மாடி காமிக்க போறோம். அப்படியே வந்து பாருங்க, மேல எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஓப்பன் கொடுத்துருக்காங்க பாருங்க, உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக. போர்ட்டிகோ நல்ல பெரிய போர்ட்டிகோ. ஸோ அதுல உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு அவ்வளவு தரமா கொடுத்துருக்காங்க. வாங்க, இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே முக்கால் அடி சவர் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. எதுவுமே உங்களுக்கு ஒத்தக்கல் செவர் கிடையாது, எல்லாமே முக்கால் இன்ச்சு செவரு. ஸோ அதனால செவர் நல்ல குவாலிட்டியா இருக்கும். ஆஹ் உங்களுக்கு இந்த மொட்டை மாடியே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசா இருக்கும், நல்லா பெரிய மொட்டை மாடி. ஏன்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்னால நல்லா பெருசா இருக்கும். ஸோ இந்த வீடு வேணுங்கிற ஆளு இந்த வீடு வேணுங்கிற ஆளு ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சார் எனக்கு லோன் போட்டு கொடுங்க, எதுனாலும் பண்ணி கொடுத்துடலாம். ரெடி கேஷ்னாலும் பண்ணிக்கலாம், லோன்னாலும் உங்களுக்கு பேசி வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வீடை பத்தி மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் சொன்னா நேரில் கடைக்கு வேணாலும் வாங்க, நம்ம SKR BIKES கடைக்கு வாங்க. அப்படிலாம் ஸ்க்ரீனில் தெரிஞ்ச தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிட்டு எங்கே வரணும்னு கேட்டு வந்து பார்த்து பார்த்து வாங்கிக்கோங்க. இருக்கலே பெஸ்ட்டாக பண்ணி தந்திருக்கோம். உங்களுக்கு ஆயிரத்தி நூறு சதுரடி நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறோம். ஆயிரத்தி நூறு சதுரடி வித் பில்டிங்கோட சேர்த்து. இந்த ரேட்டுக்கு இன்னைக்கு மதுரையில் கார்பரேஷன் லிமிட்ல கிடைக்குமான்னு தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ஆளுக்கு தான் நான் தர முடியும். ஸோ வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். Thank you.